பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து சந்திர தரிசனம், இந்த அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள் பிறைச்சந்திரனை பார்ப்பது நல்லதும்பாங்க. அந்த சந்திர தரிசனம் புனித நாள்ல நம்ம சந்திர தரிசனம் செய்யறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதனுடைய விசேஷங்களை இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். அதாவது பிறை வடிவிலே இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு நல்லதை செய்வார், பல அற்புதமான பலன்களை தருவார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்து சமயத்துல சந்திர தரிசனத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. இஸ்லாம் மதத்தில் கூட அந்த மூன்றாம் பிறை சந்திரனை பார்த்துத்தான் பல பண்டிகைகளை உறுதி செய்கின்றார்கள். அதாவது மூன்றாம் பிறைங்கிறது துதியை திதி, அன்னைக்கு சந்திரனை தரிசிப்பதால் மனிதனுடைய வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படும். உயிரின் சக்தியை அதிகரிக்கவும் வாழ்க்கையிலே மன நிம்மதியையும் பொருளாதார வளத்தை கூட்டுகவும் இந்த சந்திர தரிசனம் உதவுகின்றது. முன்னோர்களின் அனுபவங்களும் புராணங்களும் சந்திர தரிசனத்தினுடைய நன்மைகளை பெரிதும் எடுத்துரைக்கின்றன. சந்திரன் ஒரு அமைதியினுடைய உணர்ச்சியினுடைய வளர்ச்சியின் மற்றும் வாழ்வின் ஒழுங்கின் கடவுளாக கருதப்படுகின்றார். மனோகாரகன் பாங்க சந்திரனை. அந்த சந்திரன் உச்சமாக ரிஷப ராசியிலும் ஆட்சி வீடாக கடக ராசியிலும் இருக்கின்றார். நல்ல சிந்தனை, மனோபலம், அன்பு தொல்லை, தாய்மேல் பிரியம், நல்ல நட்பு, இதெல்லாம் வருவதற்கு முக்கிய காரணம் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சந்திர தரிசனம் இருப்பதனால என்ன நன்மைகள் பார்ப்பதனாலன்னு பார்த்தா, ஆயுள் தோஷ நிவாரணம். சந்திரனை தரிசனம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதனால ஆயுள் பங்கங்களை அது களைந்தெடுத்து வாழ்நாளை நீட்டிக்கும் சக்தியை கொடுக்கும். குறிப்பாக சந்திரன் ஆறு எட்டு பனிரெண்டாம் வீடுகளில் இருப்பவர்களுக்கு இந்த தரிசனம் மிக அவசியமாகின்றது. செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தனக்கு உரிய கருணை மூலம் தரிசிக்கின்ற நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், நிலைப்பாடான பண வருமானம் மற்றும் செல்வாக்கு போன்றவற்றையெல்லாம் இந்த செல்வ சேர்க்கை, இதைத்தான் வந்து நம்ம வந்து சந்திரன் முக்கியமாக தருவார். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பவர்களுக்கு நிலம் அல்லது சொத்து சம்பந்தமான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும் இந்த சந்திர தரிசனம் செய்வதால். என்ன தோஷ நிவாரணம் பார்த்தீங்கன்னா, பிரம்மகத்தி தோஷம் போன்ற பாவங்களை போக்கும் ஆற்றல் கூடியது. கஷ்டகரமான கர்ம பந்தங்களை நீக்கி புதியதாக ஒரு வாழ்வை ஆரம்பிக்க சந்திர தரிசனம் உதவும். மன நிம்மதி மற்றும் அமைதி. வளரும் பிறையின் மென்மையான ஒளியை காண்பது மனதிற்கு பெரும் நிம்மதியை தரும். மன உளைச்சல், கவலை, பதட்டம் ஆகியவற்றை குறைத்து உள்ளுணர்வை தூண்டும் சக்தி இந்த சந்திர தரிசனத்துல இருக்கு. ஆயுள் விருத்தி மற்றும் சீரான ஆரோக்கியம். உடலுக்கு திடமான ஆற்றல் வழங்கி நீண்ட ஆயுளை தரும். அதே சமயம் மனம், உடல், ஆவி ஆகிய மூன்றையும் சமநிலையில் வைத்திருக்க உதவும். சந்திர தரிசனம் செய்வதால் இது வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை நடந்தால் பலன் வந்து இரட்டிப்பாக இருக்கும். மேலும் தமிழ் மாதங்கள்ல சித்திரை மாதம் மற்றும் வைகாசி மாதம் இந்த சந்திர தரிசனம் செய்வது, ஆண்டு முழுவதும் சந்திர தரிசனம் செய்தால் என்ன பலன் கிட்டுமோ அது இந்த ரெண்டு மாதம் சந்திர தரிசனம் செய்வதால் கிட்டும். இதுக்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம் பார்த்தா, மனம், உணர்வு, நினைவாற்றல், உடல்நிலை சுழற்சி, பயோரித்திம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் மனோகாரகன் சந்திரன். மனதிலும் வளர்ச்சி மற்றும் வளர்ந்துணர்வு அதிகரிக்கின்றது. அதனால் தான் வளரும் பிறை சந்திரனை தரிசிப்பது புதிய ஆற்றலையும் நம்பிக்கையும் தரும். சக்தி மிக்க நேர்மறை ஆற்றலை உயிருக்கு தந்து கொண்டே இருக்கும். மனம் உறுதியை பெற்று செயல்திறன் மேம்படுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தி கூடுகின்றது. குடும்பத்திலே அமைதி, இணக்கம் அதிகரிக்கும். கடினமான கர்ம பந்தங்களை தடுப்பதில் உதவுகின்றது. தொழில் வளர்ச்சி மற்றும் பண வரவு வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. ஜாதக ரீதியான சந்திர தரிசனத்தின் முக்கியம். சந்திரன் ஜாதகத்துல ஆறாவது வீட்டுல இருந்தா ருணம், நோய், எட்டாவது வீட்டுல இருந்தா ஆபத்து, மறைவு, பனிரெண்டாம் வீடு இழப்புகள், விரிசல் ஆகிய வீடுகள் இருந்தால் ஏற்படும். விருச்சிக ராசியில நீச்சமாயிடுறாரு. சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் தீய சேர்க்கை இருந்தால் சந்திர தரிசனம் பார்ப்பது மிக மிக நல்லது. இந்த தரிசனத்தை தொடர்ந்து சந்திர பகவானை நினைத்து ஜபம் செய்வது, நவகிரக சாந்தி பூஜை செய்வது, சந்திரனுக்குரிய தானங்கள் சர்க்கரை பொங்கல், பால், வெள்ளி பொருட்கள், வெள்ளை துணி வழங்குவது பெரும் நன்மையை தரும். சந்திர தரிசன நாளில் செய்ய வேண்டிய சிறப்பு செயல்கள். சந்திரனை பார்க்கும் முன்னு புனித நீராடல், ஸ்நானம் செய்யணும். வெள்ளை நிற உடை நல்ல பலனை தரும். பால், வெள்ளை, அகல் விளக்கு தீபம் காட்டுதல், சந்திர மந்திரம் ஜபம் செய்தல், ஓம் ஸ்ரீ சோமாய நமன்னு சொல்லணும். நவகிரக சந்திர ஸ்துதி பாராயணம் செய்யலாம். பசுதானம், பால் தானம் செய்யலாம். சந்திர தரிசனத்துடைய சிறப்பு காலம் சாயங்காலம் நா ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள சந்திர தரிசனம் செய்வது நல்லது. அதுலயே அந்த மூன்றாம் பிறை கோடு வடக்கே உயர்ந்திருந்தால் வளம் அதிகரிக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பௌர்ணமி வரைக்கும் பிறை சக்தி அதிகமாகிட்டே போகும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை சந்திரனை தரிசிப்பது மிக நல்லது. சந்திரன் வந்து நம்முடைய உள்ளுணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சக்தி. சந்திர தரிசனம் வெளிப்படையாக அந்த செய்தியை சக்தியை நமக்கு உணர்த்தி கொள்வது. சுயநலம் இல்லாத ஒரு பிரார்த்தனையாகவும் மனதை தூய்மைப்படுத்தும் ஒரு முயற்சியாகவும் இது செயல்படும். சந்திரனை நோக்கி செய்யும் பிரார்த்தனை நமக்கு புதிய ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தரும். சந்திரனை நேரடியாக பார்க்க முடியாவிட்டாலும் மனதிலே அவரை நினைத்து பிரார்த்தனை செய்தாலும் நல்ல பலன் கிட்டும். சந்திர தரிசனம் செய்யும் போது குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் சந்திரனை திருப்தியாக பார்க்க வேண்டும். சந்திரனை தரிசிக்கும் போது மனதில் நன்றி உணர்வும் புனித மனப்பாங்கும் கொண்டிருக்க வேண்டும். சந்திர தரிசனம் என்பது சாதாரண பார்வை இல்லை, புனித அனுபவம். ஒவ்வொரு தரிசனத்திலும் நம்முடைய உடல், மனம், ஆத்மா ஆகியவை தூய்மையாகி புதிய வாழ்வுக்கு புதிய எழுச்சியை பெறுகின்றன. சந்திர பகவானின் கிருபையை பெற்று நீண்ட ஆயுள், செல்வ வளம், மன நிம்மதி ஆகிய அனைத்தும் பெற தொடர்ந்து சந்திர தரிசனம், அதாவது அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் தினத்தன்று அவசியம் பார்த்து எல்லோரும் வளமான வாழ்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.